ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பனிரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தாமரை மலருக்கு சமமான நிலைதான் பிராமண வாழ்க்கையின் உயர்ந்த ஆசனம். பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதுமே பிராமண வாழ்க்கையின் உயர்ந்த ஆசனமான தாமரை மலருக்கு சமமான நிலையில் நிலைத்திருக்கீங்களா அப்படின்னு. பிராமணர்களுடைய ஆசனம் எப்பொழுதும் உடன் இருக்கும் அப்படின்னா நீங்கள் அனைத்து பிராமணர்களும் எப்பொழுதும் ஆசனத்தில் அமர்ந்திருக்கீங்களான்னு கேட்குறாங்க. தாமரை மலருக்கு சமமான நிலை அப்படின்னா எப்பொழுதும் ஒவ்வொரு கர்ம இந்திரியங்கள் மூலமாக காரியம் செய்து கொண்டும் இந்திரியங்களுடைய ஈர்ப்பிலிருந்து விலகிய மற்றும் அன்பான நிலையில் இருப்பது. நினைவில் மட்டும் விலகிய மற்றும் அன்பான நிலை அல்ல, ஆனால் ஒவ்வொரு வினாடியும் செய்யும் காரியம் அனைத்தும் விலகிய மற்றும் அன்பான நிலையிலிருந்து செய்யணும். இதனுடைய நினைவு சின்னமா உங்கள் அனைவருடைய மகிமையாக இதுவரையிலும் பக்தர்கள் ஒவ்வொரு கர்ம இயந்திரத்துக்காக மகிமை செய்வதில் கமலக்கண், கமலவாய், கமல கைகள் அப்படின்னு சொல்லி மகிமை பாடுறாங்க இல்லையா? அப்படின்னா இது எந்த காலத்து நிலையின் ஆசனம்? இந்த பிராமண வாழ்க்கையினுடையது. ஒவ்வொரு கர்ம இந்திரியமும் கமலத்துக்கு சமமாக ஆகியிருக்குதா? தாமரை மலருக்கு சமமாக ஆகியிருக்குதா? கமலக்கண் ஆகியிருக்குதா? கமல கைகள் ஆகியிருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. கமலம் அப்படின்னா காரியம் செய்து கொண்டும் விகார பந்தனங்களிலிருந்து விடுபட்ட நிலை. உடலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் பார்த்துக்கிட்டு இருந்தும் கண் கமலக்கண்ணாக இருக்குது. உடலின் கவர்ச்சியின் பந்தனத்தில் வரலை. எப்படி தாமரை நீரில் இருந்துட்டு நீரிலிருந்து விலகிய, அதாவது நீரினுடைய கவர்ச்சியின் பந்தனத்திலிருந்து விலகிய, அநேக விதமான சம்பந்தத்திலிருந்து விலகி இருக்குது. தாமரை மலரினுடைய சம்பந்தமும் அதிகம் இருக்குது, தனியாக இருப்பதில்லை. இல்லற மார்க்கத்தின் அடையாளத்தின் வடிவம். அப்படி பிராமணன் அப்படின்னா தாமரை மலருக்கு சமமாக ஆகும் ஆத்மாக்கள் குடும்ப வாழ்க்கையில் இருந்தும், அது லௌகிக அல்லது அலௌகிக குடும்பமாக இருந்தாலும் சேற்றுடன், அதாவது தூய்மையற்ற தரம் குறைந்த சூழ்நிலையில் இருந்த போதிலும் விலகி இருப்பது.
எந்த குணம் படைப்பவரிடம் இருக்குதோ மாஸ்டர் படைப்பவரிலும் அதே குணம் இருக்கும். எப்பொழுதும் இந்த ஆசனத்தில் நிலைச்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அல்லது சில நேரம் நிலைச்சிருக்கீங்களா? எப்பொழுதும் இந்த ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர் தான் அனைத்து பந்தனங்களில் இருந்தும் விடுபட்டு எப்பொழுதும் யோக சொரூபமானவராக ஆக முடியும். ஐந்து விகாரங்கள், இயற்கையின் ஐந்து தத்துவங்களின் பந்தனத்திலிருந்து எத்தனை சதவிகிதம் விடுபட்டு இருக்கிறேன் அப்படின்னு தன்னைத்தானே பாருங்கங்கிறாங்க பாபா. ஒன்றாக ஒட்டியிருக்கும் ஆத்மாவா அல்லது விடுபட்ட ஆத்மாவான்னு கேட்குறாங்க. நீங்கள் அனைவரும் பாப்தாதாவிடம் அனைவரையும் விட்டுவிட்டு உங்களுடையவராக மட்டும் ஆவேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ எப்படி செய்விப்பீங்களோ அப்படியே நடத்துவிப்பேன் மற்றும் நடப்பேன் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்துருக்கீங்க. அந்த உறுதிமொழியை கடைபிடித்துட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. முழு நாளில் எவ்வளோ நேரம் உறுதிமொழியை கடைப்பிடிக்கிறீங்க மற்றும் எவ்வளோ நேரம் உறுதிமொழியை மறக்கிறீங்க? எனக்கு இருப்பதோ ஒரு சிவ பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற பாடலையோ தினசரி பாடுறீங்க. அந்த மாதிரி நிலை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. வேறு ஏதாவது உறவு, அன்பு, உதவி மற்றும் பிராப்தி, நபர் மற்றும் சாதனம் தந்தையிடமிருந்து பிரிக்கக்கூடியதாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஏதாவது நபர் அல்லது பொருள் பந்தனமற்ற ஆத்மாவை தன்னுடைய ஈர்ப்புனால பந்தனத்தில் கட்டி போடக்கூடியதாக இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்பொழுது வேறு யாரும் இல்லை அப்படின்னா நிரந்தரமாக பந்தனமற்ற மற்றும் யோகம் நிறைந்த ஆத்மாவாக அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அல்லது வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் உண்மையில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யாராவது இருக்கிறார்களா அல்லது அனைத்தும் முடிவடைந்து விட்டனவான்னு கேட்குறாங்க. ஒருவேளை இருக்கிறாங்க அப்படின்னா ஏன் இந்த பாடலை பாடுறீங்க? பாப்தாதாவை குஷிப்படுத்துவதற்காக பாடுறீங்களா அல்லது அந்த மாதிரி கூறி தன்னுடைய நிலையை உருவாக்குவதற்காக பாடுறீங்களான்னு கேட்குறாங்க. பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷத்தை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பிராமணன் அப்படின்னா நினைப்பது, பேசுவது, செய்வது அனைத்தும் ஒன்றாக இருக்கணும், வித்தியாசம் இருக்கக்கூடாது. அப்படி பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷத்தை எப்போ கடைபிடிப்பீங்க? இப்பொழுதா அல்லது இறுதியிலா?
சில அந்த மாதிரி குழந்தைகளும் இருக்கிறாங்க. யார் தன்னுடைய முயற்சிக்கு பதிலாக நேரத்தின் மேல் விட்டுடுறாங்க. நேரம் வரும்பொழுது செஞ்சிடலாம், ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆத்மாக்கள் அவங்களே பலகீனமாக இருக்கிற காரணத்தினால நேரத்தின் மேல் வைக்கிறாங்க. உங்களிடமும் எப்பொழுது யாராவது மியூசியம் மற்றும் கண்காட்சியை பார்ப்பதற்காக வராங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? நேரம் கிடைத்தால் வருவோம், இப்பொழுது எங்களுக்கு நேரம் இல்லை என்ற இது அஞ்ஞானிகளுடைய வார்த்தை. ஏன்னா நேரத்தின் ஞானத்தில் இருந்து அஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கோ இந்த நேரம் நடந்துட்டுருக்குது. இந்த தற்சமயத்து நேரத்தை எந்த நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க என்ற ஞானமும் இருக்குது இல்லையா? நன்மை பயக்கும் யுகம், அதாவது நன்மை பயக்கும் நேரம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? முழு கல்பத்திற்கான வருமானம் செய்வதற்கான நேரம் அப்படின்னு சொல்கிறீங்க. உயர்ந்த காரியம் அப்படிங்கிற விதை விதைப்பதற்கான நேரம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஐயாயிரம் வருடங்களுடைய சமஸ்காரத்தை பதிவு செய்வதற்கான நேரம் அப்படின்னு சொல்கிறீங்க. உலக நன்மை, உலக மாற்றம் ஏற்படும் நேரம்னு சொல்கிறீங்க. நேரத்தினுடைய ஞானம் உள்ளவங்க கூட தற்சமயத்து நேரத்தை இழந்துக்கிட்டே வரக்கூடிய நேரத்தின் மேல் விட்டுடுறாங்க. நேரத்தினுடைய ஞானம் இருக்கிறவங்க கூட தற்சமயத்து நேரத்தை இழந்துக்கிட்டே வரக்கூடிய நேரத்தின் மேல் விட்டுடுறாங்க அப்படின்னா இது என்னன்னு சொல்கிறதுன்னு கேட்குறாங்க பாபா. நேரம் வந்து உங்களுடைய படைப்பு இல்லையா? அப்படி இந்த படைப்பினுடைய ஆதாரத்தில் படைப்பவனுடைய முயற்சி இருக்குது அப்படின்னா, அதாவது நேரத்தினுடைய ஆதாரத்தில் தன்னுடைய முயற்சி இருக்குதுன்னா படைப்பவரை என்னன்னு சொல்கிறதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் உயர்ந்த ஆத்மாக்கள், படைப்பினுடைய ஆதார மூர்த்திகள் அப்படின்னு பாப்தாதா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஆதார மூர்த்தியானவங்க நேரத்தின் மற்றும் எந்த விதமான ஆதாரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அடிமைன்னு சொல்வோமா அல்லது ஆதார மூர்த்தின்னு சொல்வோமான்னு கேட்குறாங்க. ஆகையினால ஆதார மூர்த்தியான ஆத்மா எந்த விதமான ஆதாரத்தின் மேலோ இருந்துகிட்டு இருக்கவில்லையே அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்யுங்க. ஒரு தந்தையினுடைய ஆதாரத்தை தவிர வேறு ஏதாவது எல்லைக்குட்பட்ட ஆதரவின் ஆதாரத்தில் செல்லக்கூடிய ஆத்மாவாகவோ இல்லையே.
எனக்கு இருப்பதே ஒரே ஒருவரின் ஆதாரம்தான் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியும் இருக்குது. ஆனால் நடைமுறையில் என்ன இருக்குது? ஒருவரினுடைய ஆதாரத்தின் நடைமுறை எடுத்துக்காட்டாக என்ன அனுபவம் இருக்கும்? எப்பொழுதும் ஒரு அழியாத ஆதரவை பெறக்கூடியவர் இந்த கலியுக தூய்மையற்ற உலகத்திலிருந்து விலகிவிட்ட அனுபவத்தை செய்வாங்க. அந்த மாதிரி ஆத்மானுடைய வாழ்க்கை படகு கலியுக உலகத்தின் கரையை விட்டு சென்றுடுச்சு. எப்பொழுதும் தன்னை கலியுக தூய்மையற்ற விகார ஈர்ப்புகளிலிருந்து விலகிவிட்டதாக, அதாவது விடுபட்டு விட்டதாக அனுபவம் செய்வாங்க. எந்த ஒரு கலியுக கவர்ச்சியும் அவரை ஈர்க்க முடியாது. எப்படி அறிவியல் மூலமாக பூமியின் ஈர்ப்பிலிருந்து விலகி சென்றுடுவாங்க, ஆகாயத்தில் சென்றுடுறாங்க, அதாவது தூரமாக சென்றுடுறாங்க. ஒருவேளை எந்த விதமான கவர்ச்சி, அது உடலின் சம்பந்தத்தின் மற்றும் உடலின் பதார்த்தங்களின் கவர்ச்சி இருக்குது அப்படின்னா, ஏதாவது அற்ப காலத்து ஆதரவு உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு நிரூபணமாகுது. இந்த ஆதரவின் வெளிப்படையான எடுத்துக்காட்டாக அழியும் அற்ப காலத்து ஆதரவு இருக்கும் காரணத்தினால் பிராப்தியும் அற்ப காலத்துக்கு ஏற்படுது. அதாவது கொஞ்ச நேரத்துக்கானது, அழியக்கூடியது. எப்படி கொஞ்சம் அனுபவம் ஆகுது, நினைவு இருக்குது, சக்தி கிடைக்குது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க இல்லையா? சக்தி ஸ்வரூபத்தினுடைய அனுபவம் ஆகுது. ஆனால் எப்பொழுதும் இருப்பதில்லை. அதற்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒரு ஆதரவுக்கு பதிலாக ஏதாவது எல்லைக்குட்பட்ட ஆதரவின் ஆதாரம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆதாரமே ஆடுது அப்படின்னா தானும் ஆடுறாங்க, அதாவது குழப்பத்தில் வராங்க. ஆகையினால தன்னுடைய ஆதாரத்தை சோதனை செய்யுங்க. சோதனை செய்ய தெரியுமான்னு கேட்குறாங்க. சோதனை செய்வதற்காக தெய்வீக, அதாவது சக்திசாலியான புத்தி வேணும். ஒருவேளை இல்லை அப்படின்னா புத்திவான் ஆத்மாக்களின் சகயோகத்தோடு தன்னுடைய சோதனை செய்யுங்க. பாப்தாதா ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் ஜென்மம் கிடைத்த உடனேயே தெய்வீக சக்திசாலியான புத்தி மற்றும் தெய்வீக கண்கள் பிராமண ஜென்மத்தின் வரதானத்தின் ரூபத்தில் கொடுத்திருக்கிறாங்க. அல்லது பிராமணர்களுக்கு பிறந்த நாள் பரிசாக தந்தை மூலமாக ஒவ்வொருவருக்கும் கிடைச்சிருக்கு என்று இப்படியும் சொல்லலாம். தன்னுடைய பிறந்த நாள் பரிசை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒருவேளை எப்பொழுதும் இந்த பரிசை யதார்த்த முறையில் உபயோகித்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே தாமரை மலருக்கு சமமாக இருப்பீங்க. அதாவது எப்பொழுதும் தாமரை மலருக்கு சமமான நிலையின் ஆசனத்தில் நிலைச்சிருப்பீங்க. என்ன சோதனை செய்யணும்னு புரிந்ததான்னு கேட்குறாங்க பாபா.
அனைத்து கர்ம இந்திரியங்களும் எந்த அளவு தாமரை மலராக ஆகியிருக்குது, அந்த மாதிரி தாமரை மலருக்கு சமமாக ஆகிறவங்க எப்பொழுதும் கவர்ச்சியிலிருந்து விலகி, அதாவது எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்திருப்பாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைவாக இல்லை அப்படின்னா எங்கோ ஈர்க்கப்படுறாங்க. ஆகையினால தான் மகிழ்ச்சி நிறைந்து இருக்க முடியல. இப்போ இந்த அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் புத்தி மூலமாக விலகிடுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. சொல்வது மற்றும் செய்வது ஒன்றாக செய்யுங்க. உறுதிமொழி கூறுபவராக மட்டும் இல்லாமல் அதன்படி நடப்பவர்களாக ஆகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. எப்பொழுதும் அனைத்து சம்பந்தங்களினால் ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு எப்பொழுதும் தன்னை ஆதாரமூர்த்தின்னு நினைக்கக்கூடிய நேரத்தின் ஆதார ஆதாரத்தில் இருந்து விலகி தன்னை சக்திசாலியானவர் என்று புரிந்து நடக்கக்கூடிய அந்த மாதிரி சக்திசாலியான ஆத்மாக்களுக்கு, பந்தன் முக்த ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் யோகம் நிறைந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, பாண்டவர்கள் மற்றும் சக்திகள் இருவருமே யுத்த ஸ்தலத்தில் நின்றுட்டு இருக்கீங்களா அப்படின்னு. யுத்தம் செய்து கொண்டே வெற்றி அடைந்து கொண்டே முன்னேறி சென்று கொண்டிருக்கிறீர்களா? அப்படி வெற்றி பெறும் ஆத்மாக்களுக்கு நிரந்தரமாக வெற்றியினுடைய குஷி இருக்கும். வெற்றி அடைபவர்களுக்கு துக்க உணர்வுகள் இருக்காது. தோல்வி அடைவதில் தான் துக்கம் இருக்கும். வெற்றி ரத்தனங்கள் எப்பொழுதும் குஷியாக, அதாவது மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. கனவுல கூட துக்கத்தினுடைய காட்சிகள் வர வேண்டாம். அதாவது துக்க அனுபவத்தினுடைய உணர்தல் வர வேண்டாம். கனவுல கூட துக்கம் ஏற்படுதுதான் இல்லையா? யாராவது அந்த மாதிரியான காட்சியை பார்த்து கனவிலும் துக்கமாக ஆக மாட்டாங்களா? எப்பொழுது கனவும் சுகம் நிறைந்ததாக இருக்குது அப்படின்னா அவசியம் நடைமுறையில் சுக சொரூபமாக இருப்பாங்க. எப்போ நீங்கள் தன்னுடைய குணங்களினுடைய மகிமை செய்கிறீங்களோ அப்போ சுகஸ்வரூபம் அப்படின்னு சொல்கிறீங்க, அல்லது துக்கத்தையும் சொல்கிறீங்களா? ஆத்மானுடைய அனாதி சொரூபம் அப்படின்னா துக்கம் எங்கிருந்து வந்தது? எப்போ அனாதி சொரூபத்திலேருந்து கீழே வர்றீங்க அப்படின்னா துக்கம் ஏற்படுது. ஆகையினால துக்கத்திலிருந்து விடுபட்டுட்டேன் அப்படி அனுபவம் செய்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. மற்றவர்களுடைய துக்கத்தின் விஷயங்களை கேட்டு துக்க உணர்வுகள் வர வேண்டாம்.
ஏன்னா இது துக்கங்களின் உலகம் அப்படின்னு தெரியும் இல்லையா? உங்களை பொறுத்தவரை துக்கமான உலகம் முடிவடைஞ்சிருச்சு. உங்களுக்கும் நன்மை பயக்கும் ஏறும் கலைக்கான யுகம். அப்படி எண்ணத்திலும் கூட துக்கத்தின் உலகத்தை விட்டு சென்றிடணும். நங்கூரம் அவிழ்க்கப்பட்டு விட்டது தான் இல்லையா? ஒருவேளை துக்கம் கொடுக்கக்கூடிய உறவினர்கள் அல்லது துக்கத்தின் சூழ்நிலை தன் பக்கம் ஈர்க்குது அப்படின்னா சூட்சமத்தில் கொஞ்சம் கயிறுகள் அறுபடாமல் இருக்குது அப்படின்னு புரிஞ்சிக்க சொல்கிறாங்க. சூட்சம கயிறுகள் அனைத்தும் அருந்துடுச்சா அல்லது இன்னும் கொஞ்சம் இருக்குதான்னு கேட்குறாங்க. அதை தெரிந்து கொள்வது மற்றும் அதனுடைய அடையாளம் ஈர்க்கப்படுவது. ஒருவேளை கயிறுகள் கட்டப்பட்டிருக்குது அப்படின்னா முன்னேறி செல்ல முடியாது. ஒருவேளை இதுவரையிலும் துக்கமான உலகத்தின் கரையை விடவில்லை அப்படின்னா சங்கமயுகத்தை சேர்ந்தவராக ஆகவில்லை தானே. பின்பு கலியுகம் மற்றும் சங்கமயுகத்தின் இடையில் இருப்பவராக ஆகிட்டீங்க. இங்கேயும் இல்லை, அங்கேயும் இல்லை. அப்படிப்பட்டவனுடைய நிலைமை என்ன ஆகும்னு பாபா கேட்குறான். சில நேரம் இங்கு, சில நேரம் அங்கு அப்படின்னு புத்தி ஒருநிலைப்பட்டதாக அனுபவம் செய்ய மாட்டாங்க. அலைவது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க. எப்போ பிடிக்கல அப்படின்னா அதை அகற்றிடுங்க. எப்பொழுதும் தன்னை சுக சொரூபத்தில் நிலைத்து வைங்க. பேசுவதனாலும் சுகம் நிறைந்த வார்த்தைகள், யோசிப்பதனாலும் சுகத்தின் விஷயங்கள், பார்த்தீங்க அப்படின்னாலும் சுகஸ்வரூப ஆத்மாவை பாருங்க. உடலை பார்த்தீங்க அப்படின்னா உடலோ கடைசி விகார தத்துவங்களால் உருவானது. எனவே சுகஸ்வரூப ஆத்மாவை பாருங்க. எப்படி சத்தியுகத்து தேவதைகளுக்கு துக்கம் அப்படிங்கிற வார்த்தையே தெரியாதோ அந்த மாதிரி பயிற்சி வேணும். ஒருவேளை அவங்கள்ட்ட கேட்டீங்க அப்படின்னா துக்கம் என்று ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த சமஸ்காரத்தை இங்கே நிரப்பணும். துக்கம் என்ற வார்த்தையின் ஞானமே இல்லாதது மாதிரியான சமஸ்காரத்தை இப்பொழுது உருவாக்குங்க. பிராப்தியினுடைய ஆதாரத்தில் கடின உழைப்பு ஒன்றுமே கிடையாது. ராஜ்யம் செய்வதனுடைய சமஸ்காரம் உருவாகணும். அதுக்காக ஒருவேளை இந்த ஒரு பிறவியினுடைய சில வருடங்கள் கடின உழைப்பு செய்ய வேண்டியது இருக்குது என்றாலும் அது என்ன பெரிய விஷயம்? ஐயாயிரம் வருடங்களினுடைய சமஸ்காரத்தை உருவாக்குவதற்காக சிறிது காலம் கடின உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க பாபா. தடை வருது அப்படின்னா அதில் எந்த இழப்பும் கிடையாது. ஏன்னா விடை பெறுவதற்காக வருது. ஆனால் ஒருவேளை தங்கிடுச்சு அப்படின்னா இழப்பாகும். வந்தது மற்றும் சென்றுடணும். தடையை விருந்தாளி ஆக்கி உட்கார வைக்காதீங்க. வந்தது மற்றும் சென்றது. அப்படி இந்த நேரம் அந்த மாதிரியான முயற்சி தேவையாக இருக்குது.
ஒருவேளை தடையை பல தடவைக்கான விருந்தாளியாக ஆக்குனீங்க அப்படின்னா பழக்கம் ஏற்பட்டுடும், பின்பு இருப்பிடம் ஆக்கிவிடும். ஆகினால வந்தது உடனே சென்றது என்று அப்படி இருக்கணும். அரைக்கல்பமாக மாயா விருந்தாளியாக இருக்குது. ஆகையினால இரக்கமோ ஏற்படவில்லையே, இப்பொழுது இரக்கப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. இப்போ கூட நினைவு யாத்திரையின் அனுபவம் இன்னும் ஆழமான ரூபத்தில் இருக்க முடியும். அனைவரும் வர்ணனை செய்கிறாங்க, நினைவிலும் இருக்காங்க. ஆனால் நினைவு மூலமாக என்ன பிராப்திகள் ஆகணுமோ அந்த பிராப்திகளினுடைய பலனை இன்னும் அதிகரித்து கொண்டே செல்லுங்கிறாங்க பாபா. அதில் இப்போ நேரம் மற்றும் கவனம் கொடுப்பதற்கான தேவை இருக்குது. அதன் மூலம் உண்மையிலேயே அனுபவத்தின் கடல்ல மூழ்கி இருக்கிறேன் அப்படின்னு தெரிய வரும். எப்படி தூய்மை அமைதியினுடைய சூழ்நிலையின் உணர்வு வருது, அதே மாதிரி உயர்ந்த யோகி தந்தையின் அன்பிலேயே மூழ்கி இருப்பவராக இருக்கிறார் அப்படிங்கிற இந்த அனுபவம் ஏற்படட்டுங்கிறாங்க. ஞானத்தின் பிரபாவம் இருக்குது, யோகாவினுடைய சித்தி சுரூபத்தின் பிரபாவம் இருக்கட்டும். அது எப்பொழுது உங்களுக்கு அனுபவம் இருக்குமோ அப்போ இருக்கும். எப்படி அந்த கடலின் கரையில் செல்றாங்க, அதே போல அனுபவ கடலின் கரையில் செல்லுங்க. தினசரி புது புது அனுபவம் இருக்கட்டும். ஆகையினால நினைவு யாத்திரையின் மேல் கவனம் இருக்கட்டும். உள்நோக்கமுடையவராகி முன்னேறணும். அது இப்பொழுது குறைவாக இருக்குது. சேவை செய்து கொண்டும் நினைவில் மூழ்கி இருக்கிறார் என்ற இந்த பிரபாவம் இப்பொழுது ஏற்படுறதில்லை. சேவை செய்கிறாங்க அப்படிங்கிற பிரபாவம் இருக்குது, ஆனால் நிரந்தர யோகியாக இருக்கிறார் என்ற அந்த நிலையில் இப்பொழுது வாழுங்க. இதனுடைய கண்டுபிடிப்பை செய்வதிலேயே முழு மூச்சாக ஈடுபட்டிருங்க. எதை வேறு யாருமே செய்யவில்லையோ அதை நான் செய்யணும் அப்படிங்கிற இந்த பந்தயத்தை இப்பொழுது செய்யுங்க. நினைவு யாத்திரையின் அனுபவங்களினுடைய பந்தயம் செய்யுங்க. இதற்காக யார் யோகா பயிற்சி முகாம் செய்விக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. அவங்களுக்கு வேறு எந்த பொறுப்பும் கிடையாது. இது ஒரு பொறுப்பு தான். ஆகையினால சுலபமாக தடையற்றவராக ஆகிறார். சூழ்நிலை மாறுது. அனைவரும் தன்னில் பிஸியாக இருக்கிறாங்க. மற்றவர்களையும் பார்ப்பதற்கு கேட்பதற்கு தடைகளில் பலவீனம் ஆவதற்கான வாய்ப்பு இருப்பதில்லை. அந்த மாதிரி திட்டத்தை உருவாக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. அதன் மூலம் ஒவ்வொருவரும் தன்னில் மூழ்கி இருக்கணும். சாக்கார அலௌகிக வாழ்க்கையினுடைய போதை இருந்தாலும் அல்லது பிராப்திகளுடைய போதை இருந்தாலும் இருக்கட்டும், அதன் அன்பிலேயே மூழ்கிருங்க. அதிர்வலைகளாக பரவும் அளவுக்கு சூழ்நிலையில் வராதீங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம்: எல்லைக்கு உட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு இருந்து அனைத்து கேள்விகளிலிருந்தும் விலகி இருக்கக்கூடிய எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவராக ஆகுக.
எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, எல்லைக்கு உட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு அனைத்து கேள்விகளிலிருந்தும் விலகி இருக்கணும் அப்படின்னு. எந்த குழந்தைகள் எல்லைக்கு உட்பட்ட விருப்பத்திலிருந்து விலகி இருக்கிறாங்களோ அவங்களுடைய முகத்தில் மகிழ்ச்சியினுடைய பொலிவு தென்படுது. மகிழ்ச்சி நிறைந்தவர் எந்த ஒரு விஷயத்திலும் கேள்வி நிறைந்தவராக ஆகிறது இல்லை. அவங்க எப்பொழுதும் சுயநலமற்றவராக, மேலும் எப்பொழுதும் அனைவரையும் குறையில்லாதவராக அனுபவம் செய்வாங்க. வேறு யார் மேலேயும் பழி சுமத்த மாட்டாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், ஏதாவது ஒரு ஆத்மா தனது கணக்கு வழக்கை முடிப்பதற்காக எதிரில் வந்தாலும், உடலினுடைய கர்ம வினைகளினுடைய அனுபவம் கஷ்டம் தர வந்தாலும், ஆனால் அவர்கள் திருப்தியின் காரணமாக எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவராக இருப்பாங்க. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, வீணானதினுடைய சோதனையை அலட்சியத்தின் ரூபத்தில் இல்லாமல் கவனமாக செய்யுங்கள். வீணானதினுடைய சோதனை செய்யும்போது அந்த சோதனையை கவனமாக செய்யணும், அலட்சியத்தின் ரூபம் அதில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.